Priya எங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். யோசிக்காம கிளினிக்கு போயிருக்கான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா நான் அங்க போயிட்டு தான் இங்க வரேன். Pooja வோட custody ய நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும் Priya எங்க? இப்ப நீங்க ஒன்னா இல்ல, பிரிஞ்சுதானே இருக்கீங்க?
இல்ல இல்ல மேம், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்ல. இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் யார் ஸ்ப்ரெட் பண்ணது? It's not true.
Arjun, மாமா வடை கேட்டாரு, அதான் சுட சுட வடை ரெடி.
தேங்க்யூமா.
Arjun இன்னும் ஆபீஸ் போலல? வாங்க, வந்து ரெண்டு சாப்பிட்டு போங்க. மேம் நீங்களா? சாரி, நான் உங்களை கவனிக்கவே இல்லை. வந்தனா? என்ன Arjun, இன்னைக்கு லஞ்சுக்கு அவங்கள இன்வைட் பண்ணிருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நான் நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன்ல. And we are really sorry. இன்னைக்கு Pooja கேஸ் விஷயமா நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கணுமா என்ன? தெரியல. I think we forgot. இல்ல,
ம்
we are really sorry madam. நீங்க போலீஸ் ஃபோர்ஸ்லாம் கூட்டிட்டு வந்ததை பார்த்தா எங்களை பனிஷ் பண்ண போறீங்கன்னு நினைக்கிறேன். பட் யா, ப்ராமிஸா எங்களுக்கு மறந்துருச்சு. 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ வரணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல?
ஆ ஆமா.
ஆனா 6 மந்த்ஸ் ஆனதே தெரியல எங்களுக்கு. We just didn't realize it. Sorry. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேணா. ப்ராபப்ளி ஒரு reminder call would have done. நாங்களே வந்திருப்போம்.
ம் ஆனா நீங்க வந்ததுலயும் ஒரு நல்லது, எங்க வீட்ல ஒரு கப் காஃபியாவது சாப்பிட்டு போவீங்கல்ல.
யா,
நீங்க சாப்பிட்டா எங்களுக்கும் பெருமையா இருக்கும்.
ஆமா, நான் போய் அம்மாவோட புட்டும் கடலைக்கறியும் எடுத்துட்டு வரட்டுமா? You should try that, சூப்பரா இருக்கும்.
ஆமா மேடம், அத்தையோட கைப்பக்குவம் பிரமாதம். வடையோட சேர்த்து அதையும் கொண்டு வந்திருக்கலாம்ல.
ஆமாமா, நீங்க உட்காருங்க மேடம்.
அடடடடடடா, என்னமா நடிக்கிறீங்க?
மேடம், புருஷன் தண்ணி காமிச்சா பொண்டாட்டி வடை சுட்ட கதைய சொல்றா. பிரமாதம். நல்ல வேளை பாய்ஸ் நாடக கம்பெனி இப்ப இல்ல.
என்ன சொல்றீங்க வந்தனா?
ஆமா மேடம், Priya வோட அம்மா அப்பா ஆப்போசிட் வீட்ல தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இல்ல. Priya அவங்க வீட்ல தான் இருக்கா. நீங்க வர்றத பார்த்ததும் Arjun ஏதோ பிளான் பண்ணிருக்காரு. இது எல்லாமே ஒரு செட்டப். காக்கா வடைய தூக்கிட்டு போன மாதிரி ரொம்ப அழகா வடையோட வந்தா பாருங்க, அதான் ஹைலைட். ஆயா வடை சுட்ட கதையை விட Priya சுட்ட கதை தான் ரொம்ப வருஷத்துக்கு பேசப்படும்.
பாரு வந்தனா, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆகுற?
அப்படியா? Priya எங்கன்னு மேடம் உன்கிட்ட கேட்டப்போ வாய்க்குள்ள ஏதோ தவளை பூந்த மாதிரி பப பபன்னு பேச முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தியே, ஏன்?